Hey Lucas.
யார் இது? பார்க்க வெளிநாட்டுக்காரி மாதிரி இருக்கு, நம்மளையா கூப்பிடுது? ம், ம், நம்மளா இருக்க வாய்ப்பு இல்லை.
Hey Lucas, உன்னை தான் கூப்பிடுறேன்.
ஏ ஏ என்னையா? யாரு நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன தெரியலையா? நான் தான் ஆனி. உன் கூட ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல ஒன்னா படிச்சேனே, மறந்துட்டியா?
ஆனி, உன்னை அடையாளமே தெரியல, பார்க்க வெளிநாட்டுக்காரி மாதிரியே இருக்க.
ஆனா நீ இன்னும் அப்படியே தான் இருக்க லூக்கஸ். அதே எண்ணெய் வலிஞ்ச தலையோட உன்னை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சொல்லு, நீ எப்போ வந்த?
இப்போதான். பட் டாக்ஸி தான் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிடுச்சு. யூஎஸ்லலாம் நினைச்ச நேரத்துக்கு டாக்ஸி வந்து வாசல்ல நிற்கும். இங்க டாக்ஸியே எனக்கு ஒழுங்கா கிடைக்கல. அப்பா வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த ஊர் இன்னும் அப்படியே தான் இருக்கு. இங்க இருக்க பீப்புள் கூட சேஞ்சே ஆகல. சரி லூக்கஸ், நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இங்க டிராவல் பண்ணி வந்ததுல செம்ம டயர்டா இருக்கு. பாய்.
ஆ பாய் ஆனி, நம்மளும் வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம்.
Hello dad.
ஆனி வந்துட்டியாமா? வா வா, உள்ள வா.
அதான் உள்ள வந்துட்டேனே, அப்புறம் என்ன? என்ன கூப்பிட்டு நீங்க டாக்ஸி தான் அரேஞ்ச் பண்ணல. அட்லீஸ்ட் என்ன இன்வைட் பண்ண வாசல்ல கூடவா வெயிட் பண்ண மாட்டீங்க?
இல்லம்மா, நீ வர்றங்கிறதுனால தான் நானும் அம்மாவும் லீவ் போட்டுட்டு உனக்கு என்னென்ன சாப்பிட பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்மா.
என்னமோ, நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன். நான் வர்றதுக்குள்ள லஞ்சையாவது ரெடி பண்ணி வைங்க. என்ன ஃபுட் இது?
இது மட்டன் குழம்பு, இது ரசம், இது பொரிச்ச மீன், இது அவிச்ச முட்டை, அப்புறம் இது சாதம்.
போதும், இது எனக்கு தெரியாதா? இது மனுஷன் சாப்பிடுவானா? எனக்கு பீட்சா, பர்கர், சாண்ட்விச் ஏதாவது அரேஞ்ச் பண்ணிருக்கலாம்ல டாட்.
இந்த பீச்சா புரி புரி அப்படின்னா என்னம்மா?
போதும் டாட், உங்களுக்கு நான் வந்ததே பிடிக்கலன்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்ச ஃபுட் கூட உங்களால அரேஞ்ச் பண்ண முடியல. நான் நெக்ஸ்ட் ஃப்ளைட்லயே யூஎஸ் கிளம்புறேன். இதுக்கு மேல என்னால இந்த வீட்ல இருக்க முடியாது.
ஏசப்பா, என் மகளுக்காக நான் எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனா அவளுக்கு எதுவுமே பிடிக்கல. என் மக என் கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசையா இருக்கு. எப்படியாவது அவ கொஞ்ச நாள் எங்க கூட தங்குற மாதிரி உதவி செய்யுங்க ஏசப்பா, உதவி செய்யுங்க.
இந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு அறிவிப்பு.
இந்த கிராமத்துல பெஸ்ட் கிட் போட்டி நடைபெற போது. போட்டியில சேர விரும்புறவங்க எல்லாம் நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள ஊர் தலைவர்கிட்ட பேர் கொடுக்கணும்.
What? Best கிட்டுக்கான போட்டியா? இது நமக்கான போட்டி மாதிரி இருக்கே. கண்டிப்பா அதுல சேர்ந்தா நான் தான் வின் பண்ணுவேன். வந்ததுக்கு இந்த போட்டியில சேர்ந்து அவார்டாவது வின் பண்ணிட்டு போலாம். மத்த எல்லா கிட்ட விடவும் நான் தான் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். என்னோட பர்சனாலிட்டிக்கே இவங்க பெஸ்ட் கிட் அவார்ட் எனக்கு கொடுத்துருவாங்க. கண்டிப்பா நான் தான் வின் பண்ண போறேன். ஹே ஹே,
தொப்பி போட்ட ஆண்டி, பால் கொஞ்சம் அந்த பக்கம் விழுந்துருச்சு, எடுத்து தரீங்களா?
வாட்? என்ன பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி தெரியுதா? என் பர்சனாலிட்டிக்கு என்ன அக்கான்னு கூப்பிடுறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனா நீ என்ன ஆன்ட்டின்னு கூப்பிடுற? எவ்வளோ தைரியம் உனக்கு! பாலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உனக்கு விளையாடுறதுக்கு எங்க வீட்டு வாசல் தான் கிடைச்சதா? இங்க வந்த பால் எல்லாம் திரும்பி தர முடியாது, ஓடி போயிரு.
இருங்க இருங்க, நான் உங்களை எங்க அப்பா கிட்ட சொல்லி தரேன்.
அம்மா, தலை சுத்துதே, நிக்க முடியலையே.
தாத்தா தாத்தா, என்னாச்சு தாத்தா உங்களுக்கு? இந்தாங்க, என் கையை பிடிச்சிக்கோங்க, தண்ணி கொஞ்சம் குடிங்க. இந்தாங்க. என்னாச்சு தாத்தா உங்களுக்கு?
ரொம்ப நன்றி தம்பி, நான் ரெண்டு நாளா சாப்பிடல, அதனால தான்.
வாங்க தாத்தா, நான் உங்களை கூட்டிட்டு போய் உங்களுக்கு சாப்பிட்டு ஏதாவது வாங்கி தரேன். வாங்க, என் கூட வாங்க.
எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருந்த அந்த நேரம் வந்தாச்சு. நம்ம ஊரோட best kid award goes to Lucas.
யாரு? நானா? வாவ், thank you ஏசப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி ஏசப்பா.
What? லூக்கஸா? எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க எதை வச்சு செலக்ட் பண்ணீங்க? என்னோட பர்சனாலிட்டி மாதிரி இந்த ஊர்ல யாராவது ஒரு குழந்தைய உங்களால கை காட்ட முடியுமா? எதை வச்சு நீங்க லூக்கஸ் தானே செலக்ட் பண்ணீங்க? நாங்க வெளி தோற்றத்தை வச்சு மட்டும் ஜட்ஜ் பண்ணல மிஸ் ஆனி. லாஸ்ட் ஒன் வீக்கா உங்க எல்லாரோட பிஹேவியரையும் நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருந்தா என்ன? உங்களால ஒரு சின்ன பையன்கிட்ட கூட கைண்டா நடந்துக்க முடியல. First change your behaviour and don't make noise here. Anyways, congratulations Lucas. இப்போ நீ தான் நம்ம வில்லேஜோட super kid.
Thank you so much ma'am.
Disgusting. இந்த வில்லேஜ் எப்படி இருக்கோ அப்படி தான் பீப்புளும் இருக்காங்க. இவங்களும் இவங்க ஜட்ஜ்மெண்ட்டும். நான் அன்னைக்கே யூஎஸ் கிளம்பி இருக்கணும். இந்த லாஜிக்கே இல்லாத காம்படிஷனுக்காக என்னோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஆனி, ஒரு நிமிஷம் கொஞ்சம் நில்லு.
என்ன லூக்கஸ், நீ தான் வின் பண்ணிட்டியே, அப்புறம் என்ன?
நீ எல்லாத்தையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்ட ஆனி. நீ காம்படிஷன்ல மட்டும் தோத்து போகல, ஒரு மகளாவும் நீ தோத்து போயிட்ட. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் உன்னோட அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சாங்க. உனக்கு பணம் அனுப்பணுங்கிறதுக்காக அவங்களுக்காக ஒரு புது துணியோ இல்ல வாய்க்கு ருசியா கறியோ செஞ்சு சாப்பிட்டதில்ல. எல்லா பணத்தையும் மிச்சப்படுத்தி அதை உனக்கு தான் அனுப்பி வச்சாங்க. ஆனா நீ அவங்களோட வெளி தோற்றத்தை மட்டும்தான் பார்த்த, அவங்களோட மனச பார்க்க மறந்துட்டியே ஆனி. அட்லீஸ்ட் நீ வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை அவங்கள பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருப்பியா? உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா ஆனி? bible ல ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறாருன்னு வேத வசனம் சொல்லுது. ஏசப்பா எப்பவுமே வெளி தோற்றத்தை பார்க்க மாட்டாங்க ஆனி, மனசை தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு அநேகரோட கண்ணுக்கு உன்னோட வெளி தோற்றத்தை வச்சு நீ தான் பெஸ்டா தெரியலாம். ஆனா ஏசப்பாவோட பார்வைக்கு உன் மனசு சுத்தம் இல்லைன்னா நீ ஒண்ணுமே இல்ல ஆனி.
நான் இவ்ளோ மோசமான பொண்ணா இருக்கேனா Lucas? I am so sorry.
நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டாம் ஆனி. முதல்ல போய் ஏசப்பா கிட்டையும் உன்னோட அம்மா அப்பா கிட்டையும் மன்னிப்பு கேளு.
சரி லூக்கஸ், நான் கண்டிப்பா மன்னிப்பு கேக்குறேன்.
சரி ஆனி, நம்ம அப்புறம் பார்க்கலாம். பாய்.
பாய் லூக்கஸ். அப்பா, அம்மா.
சொல்லுமா ஆனி.
அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நீங்க எனக்காக பண்ண எல்லா சாக்ரிஃபைஸையும் நான் மறந்துட்டேன்ப்பா. உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. உங்க மனசை நான் பார்க்க மறந்துட்டேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நீங்க இது வரைக்கும் பண்ண எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. ஸோ நான் இன்னும் ஒன் வீக் கழிச்சு தான் யூஎஸ்க்கு கிளம்புறேன். அது வரைக்கும் உங்க கூடயும் அம்மா கூடயும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன்ப்பா.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஏசப்பா என் ஜெபத்தை கேட்டிருக்காங்க. ஏசப்பாவுக்கு எல்லா மகிமையும் உண்டாகட்டும்.
எஸ், ஆனி எல்லாரோட வெளி தோற்றத்தை வச்சு எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணிட்டு இருந்தா. அதனாலேயே எல்லாத்துலயும் அவ தோத்து போயிட்டா. இன்னைக்கு நீங்களும் ஆனி மாதிரியே எல்லாரோட வெளி தோற்றத்தை வச்சு அவங்கள ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லனா நீங்க மத்தவங்களோட கண்களுக்கு அழகாவும் பெர்ஃபெக்டாவும் தெரியணுங்கிறதுக்காக உங்களோட வெளி தோற்றத்தை நீங்களே அலங்கரிச்சிட்டு இருக்கீங்களா? ஒன்ன மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏசப்பா வெளி தோற்றத்தை பார்க்கவே மாட்டாங்க. ஏசப்பா மனசை தான் பார்ப்பாங்க. அதனால நீங்க சேஞ்ச் பண்ண வேண்டியது உங்களோட கெட்டப்பையோ இல்ல பர்சனாலிட்டியோ கிடையாது. நீங்க ஏசப்பாவுக்காக சேஞ்ச் பண்ண வேண்டியது உங்களோட மனசை தான். அதனால உங்க மனசை பரிசுத்தமாவும் சுத்தமாவும் வச்சுக்க ஆரம்பிங்க. அதுல ஏதாவது அழுக்கோ கசடோ இல்ல பாவமோ நிறைஞ்சிருந்தா அதை இன்னைக்கே தூக்கி போட்டுருங்க. Thank you.